எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இடுமருந்து, செய்வினை, பில்லி சூனியம் இவைகளை சுலபமாக எடுக்கலாம். தினந்தோறும் இதை செய்தாலே போதும். அற்புதமான காய் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். இடுமருந்து அப்படின்னாலே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செய்வினை செய்கிறேன் அப்படின்ற பேரில் வயிற்றுல மருந்து வச்சுருக்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்கறது உண்டு, அம்மா எனக்கு வயிற்றுல மருந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம முகத்தை பார்த்தாலே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஃபேஸ் ரீடிங் தெரிஞ்சவங்க தான் இந்த ஜோசியம் பார்க்குறவங்க, அந்த கையில் கோல் வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க கிளி ஜோசியம், குறி பார்க்குறது, இது எல்லாமே அவங்களுக்கு நல்லா நம்மளுடைய ஃபேஸ் ரீடிங் தெரியும். முகத்தை பார்த்தோன்னே நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க. அப்போ நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோம்பேறித்தனமாக இருப்பீங்க நீங்கள், ஒரு சோம்பலாக இருப்பீங்க, எந்த நேரமும் ஒரு எந்த வேலையும் நீங்கள் ஒரு துரிதமாக செய்ய மாட்டீங்க, படுத்துக்கிட்டே இருப்பீங்க, சாப்பிட்ணுன்னு தோணாது, பூஜை பண்ண மாட்டீங்க, விளக்கேற்ற மாட்டீங்க, இப்படிலாம் சொல்லுவதை பார்த்தீங்கன்னா யாரை பார்த்து சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை செஞ்சுருக்கிறவங்கள பார்த்து சொல்லுவாங்க. அதே நம்ம நினைக்கலாம், நம்ம நல்லா தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இது வரைக்கும் நம்ம எந்த வேலையும் நம்ம தவறுனதே கிடையாது, ஏன் நம்மளுக்கு இப்போ கொஞ்ச நாளாக இப்படி இருக்குதுன்னு நினைக்கிறது உண்டு. ஒரு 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 நாள் கோயிலுக்கு போகலான்னு நினைப்போம், போயிட்டு வந்துடுவோம். ஆனால் மறுநாள் அந்த மறுதரம் அந்த கோயிலுக்கு போக நம்மளால் முடியாது. இதை மாதிரி என்கிட்ட கேட்குறவங்க. இன்னொரு விஷயம், இந்த இடுமருந்து அப்படின்றத எப்படிம்மா எடுக்கிறது முதல்ல? ஏன்னா நிறைய பேர் பணத்தை கொடுத்து ஏமாறுறவங்க இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம வீட்லேயே நம்ம இந்த விஷயத்தை நம்ம வீட்டு சமையலறையிலே நம்ம செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் இது. செய்வினை இருக்குது, ஒரு பாதிப்பு இருக்குதுன்னாலே என்னென்ன நடக்கும் பார்த்திங்கன்னா, தூங்கும் பொழுது நமக்கு ஒரு நிம்மதியான உறக்கம் இருக்காது, நேரம் சென்று நம்மளுக்கு தூக்கம் வரும், அப்படி கண்ணை மூடினா கூட கெட்ட கெட்ட கனவாக வரும், ஒழுங்காக தூங்க மாட்டாங்க. ஒரு சிலர் எனக்கு நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் இது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தவங்களுடைய தங்கை அவங்க என்ன பண்ணிடுவாங்களாம், இந்த மாதிரி நிலத்துக்கு நிலம் இப்போ ஒரு வீடு இருக்குது, அந்த நிலம் இருக்குது, அண்ணன் தம்பிகளுக்குள்ளே தகராறு அப்படின்னா உடனே இப்போ இந்த செய்வினை செஞ்சிடுறது. யாருக்காவது எதனாவது ஒரு நேரம் சொல்லுவாங்க, ஒரு இடத்துல ஒரு என்ன கூரக்காய் வைத்தியம் பளிச்சிடும், ரொம்ப பணம் கொடுத்து 1 கோடி 2 கோடி கொடுத்து செய்வாங்க, அது பலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேர்கள் செய்வது பழித்து விடும். அந்த செய்வினை செய்கிற ஒருத்தவங்க அழிஞ்சு போகணும். நீங்கள் இப்போ ஒரு விளக்கேற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலே போய் ஒரு விளக்கேற்றுறோம், அந்த விளக்கேற்றுறதே வந்து நமக்கு நல்லது நல்லதே நினைத்து ஏற்றணும்.
இப்போ அடுத்தவங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தொந்தரவு கொடுக்குறாங்க தான், நம்ம வீட்டு பக்கம் பக்கம் இருக்கிறவங்க தொந்தரவு கொடுக்குறாங்க, ஏதோ நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, சொந்தக்காரங்களே நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு நினச்சி அதை நினச்சி நம்ம தீபம் ஏற்றக்கூடாது. எப்பவுமே கோயிலுக்கு போனாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நாம் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் நினச்சி செஞ்சால் மட்டுமே நம்ம குடும்பம் நல்லாவே இருக்கும். இப்போ நான் அதை சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா, அவங்க வந்து இந்த நிலத்து தகராறில் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த அவருக்கு வச்ச செய்வினையா இல்லைன்னு தெரில, அந்த பிள்ளைங்களை தாக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளைங்களுக்கு வச்சதான்னு தெரியல, வேணும்னு செஞ்சாங்களான்னு தெரியல. அந்த பெண் பிள்ளைகள் என்ன பண்ணுறதா, ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரோட்டில் ஓடிடுவாங்களாம். இது வந்து உண்மையாலும் உண்மை. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அப்புறம் ஒரு கோவிலுக்கு ஏதோ ஒரு கோவிலில் போயிட்டு, அது எந்த கோவில்னு எனக்கு சரியாக தெரியல, அந்த கோவில் கிட்ட ஒருத்தவங்க குறி இந்த மாதிரி எடுக்கிறவங்க, சுவாமிக்கு அவங்க மேலே அருள் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட போன பிற்பாடு அவங்க அந்த செய்வினியை அகற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க நல்லா ஆகி திருமணம் பண்ணி இப்போ குழந்தை குட்டிகளோட நல்லா இருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டீங்க, அதோடைய பாவம் வந்து என்ன பண்ணும் தெரியுங்களா, திரும்பி நம்மளையே தான் அது வந்து தாக்கும். இப்போ நம்ம செய்வினை ஒருத்தவங்களுக்கு பண்ணிடுறோம், அவங்க நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க தான், தொந்தரவு கொடுக்குறாங்க, கடவுள்கிட்ட ஒப்படைங்க. திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணை. நம்மளுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து விடுதலை கிடைக்கும். கண்டிப்பாக நமக்கு 100% விடுதலை வாங்கி தருவாங்க நம்ம தெய்வம். நம்மளுடைய அம்மா இருக்காங்களே மகமாயி, அவங்க காலில் போய் விழுந்தீங்கன்னா போதும். நிறைய பேர் கேட்குறீங்க இல்லைங்களா, உக்ரகாளி அம்மன் கோவிலில் போயிட்டு நம்ம இந்த விஷயத்தை செய்யலாமான்னு. தாராளமாக செய்யலாம். ஏதோ நான் ஒரு விஷயம் போட்டிருந்தேன், எலுமிச்சம்பழம் சொருகிறத பற்றி ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ கேட்குறாங்க. தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. அதனால் நம்ம தெய்வத்துக்கிட்ட தான் ஒப்படைக்கிறோம். நம்ம போய் அவங்களுக்கு செய்வினை ஆக்கணும், அவங்களுக்கு செய்வினை பண்ண போனோம், நம்மளுக்கு 10,000 செலவானா கூட பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கை கால் போகணும்னு நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அதே அப்படியே நம்மளை பார்த்து திரும்பி அதை அடிக்கும். சில நேரம் பளிச்சிடுச்சுன்னா அந்த பாவம் நம்மளை சும்மாவே விடாது. சரி, இந்த இடுமருந்தை சுலபமாக வீட்டிலையே செய்கிறது எந்த மாதிரி செய்யணும், எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது இந்த பூசணிக்கான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பூசணிக்காய்னா சில பேர் பரங்கிக்காயை நினச்சிருவீங்க, அதை நினைக்காதீங்க. பூசணிக்காய் என்பது வெண்மை, வெளியில் பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும், அதுதான் பூசணிக்காய். அதில் நம்ம பூசணிக்காய் திருஷ்டி கழிப்போம் இல்லைங்களா, அதுதான் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. வெண் பூசணி அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கேளுங்க. அந்த பூசணியை வாங்கிட்டு வந்து ஒரு பூசணிக்காய் கூட முழுசாக திட்டமான சைஸாக பார்த்து வாங்கிட்டு வாங்க. அவங்களுக்கு அந்த மருந்து இருக்குது வயிற்றுல, ஏதோ நம்மளுக்கு உபாதை பண்ணிக்கிட்டே டாக்டர்கிட்ட போனாலும் ஒன்றும் இல்லைன்னு வாங்க, நீங்கள் நல்லாதாம்மா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வாங்க. பார்த்தா அவங்களுக்கு அந்த இடுமருந்து அவங்க வயிற்றுலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை அவங்களுடைய காலடி மண் எடுத்து அவங்களுக்கு எதனா பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய முடி எடுத்து அவங்களுக்கு எதனா பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய ட்ரெஸ் எடுத்து எதனா பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை நான் சொல்கிற மாதிரி அந்த பூசணிக்காயை அப்படியே தோலை எடுத்துகிட்டு அந்த ஒரு பூசணிக்காயை என்ன செய்யலாம் வேணாலும், ஒரு வேக வச்சு தண்ணி உப்பு போட்டு வேக வச்சு கூட அந்த தண்ணியை நீங்கள் அவங்களுக்கு குடுப்பாட்டலாம், குடிக்க வைக்கலாம். அந்த வெண் பூசணியை நீங்கள் தினந்தோறும் சமையலில் சேர்த்துக்கிட்டே முடிஞ்ச அளவுக்கு அந்த இடுமருந்து இருக்கிறவங்க அந்த வெண்பூசணிக்காய் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதை எந்த மாதிரி சமையலில் சேர்த்துக்கணும்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஜூஸ் அடித்து வெண்பூசணிக்காயோட ஜூஸை நீங்கள் குடிச்சிங்கன்னா தினந்தோறும் குடிச்சிக்கிட்டு இருந்தாலே நம்மளுக்கு செய்வினை இருந்தால் கூட நம்மளை விட்டு அகன்று விடும். கண் திருஷ்டி கோளாறு எந்த பிரச்சனை இருந்தாலும் நமக்கு அகன்று விடும். நிறைய பேர் சொல்லுவீங்க, இப்போ வெண்பூசணி எனக்கு ரொம்ப குளிர்ச்சிமா, எனக்கு ஆகாது அப்படின்றவங்க தயவு செய்து அதை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஒரு மாத்திரையோ ஒரு தைலமோ ஏதோ ஒன்று பூசிக்கோங்க. வேறு வழியே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஆட்பட்டிருக்கோம். திருஷ்டி ஓவர் திருஷ்டிமா. எங்கள் வீட்டில் ஒரு பொருள் வாங்கினேன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பொழுதுக்கே நான் படுத்துருவேன். காலையில் ஒரு விஷயம் வெளில போயிட்டு வருவோம், அன்னைக்கு பொழுதுக்கே நான் படுத்துருவோம்மா. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வெண்பூசணிக்காயை நீங்கள் அடிக்கடி சமையலில் சேருங்க. அதே மாதிரி வாங்கிட்டு வந்து ரெண்டாக கட் பண்ணி குங்குமம் தடவி வாசலில் வைங்க. எலுமிச்சம்பழம் வைக்கிறத விட இந்த வெண்பூசணிக்கு அவ்வளோ, ஏன்னா இடுமருந்து எடுக்கிறதுக்கு அதுதான் அருமையான ஒரு வைத்தியம். அந்த வெண்பூசணியை பூஜை அறையில் கூட ஒரு நாள் நைட்டு ஃபுல்லும் வைங்க. அந்த பூசணிக்காயை எடுத்து அந்த நான் சொன்ன மாதிரி ஜூஸ் அடித்து கொடுத்தா மட்டும் நல்ல ஒரு எஃபெக்ட்டு. அது என்ன பண்ணும், அந்த பூசணிக்காயை அதோடைய மருந்தை முறியடிச்சிடும். வயிற்றுக்குள்ளே நம்ம மருந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு யாராவது செய்வினை பண்ணியிருக்காங்க, வெளியில் பண்ணியிருந்தா கூட சரிதான். இதை நீங்கள் நித்தம் செஞ்சுட்டு தினந்தோறும் கோவிலுக்கு அவங்க வரலைன்னா கூட வலுக்கட்டாயம் பண்ணி கூட்டுட்டு போங்க. கோவிலுக்கு போயிட்டு வர வர கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த செய்வினை கோளாறு, கண் திருஷ்டி பிரச்சனை, ஏவல், பில்லி, சூனியம் இது எல்லாம் அகல்றதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். அந்த வெண்பூசணிக்காய்க்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. அதனால தான் ஆதீனத்துலேருந்து எப்போவுமே பாருங்கள், திருஷ்டி கழிக்கிறதாகட்டும், செய்வினை செய்யறதாகட்டும், வைக்கிறதாகட்டும், அதை பூசணியிலே செய்யும் பொழுது அதாலே தான் நம்ம முள்ளை முள்ளால் எடுக்கிற மாதிரி அந்த வெண்பூசணிக்காயை நீங்கள் உணவில் எடுத்துக்கொள்ளும் பொழுது, அதுவும் எந்த மாதிரி பச்சையாக முடிஞ்ச அளவுக்கு பச்சையாக அதை வயிற்றுக்குள்ளே நீங்கள் எடுக்க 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 3 நாளே எனக்கு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். 3 நாள்னா உடனே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம நல்ல ஒரு உற்சாகமான பெண்மணியாக, உற்சாகமான ஆண்களோ இல்லை குழந்தைங்களோ, திடீர்னு என் பிள்ளை படிச்சுக்கிட்டு இருந்தான், திடீர்னு படிக்கிறதை நிறுத்திட்டான், சொல்கிற பேச்சை கேட்கறது இல்லை, இப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி செய்து திருப்பி விட்டுருப்பாங்க. அதை நீங்கள் இதை கவனமாக இதை மாதிரி கையாண்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.